என்னை மாலையிட்ட மணவாளன் கிடுகிடி அர்ஜுன், கேசவாகனன், நற்குணன், அர்குணன், வில்லாளி, விஜயன், தனஞ்சயன்.
சரி. நக்குனவன், நக்குனவன், குடுக்குனவன். நற்குணன், பற்குணன். சொல்லு சொல்லு.
நற்குணன், பர்குணன், வில்லாளி, விஜயன், தனஞ்சயன், தசக்கிருதி வேந்தன்.
தனி புருஷனா?
என்னுடைய கணவரோ ஆளாள அழகு மன்னன் அர்ஜுன மன்னரே என்னை திருமணம் செய்தார்.
அப்படியா? அர்ஜுன மகாராஜனா?
ஆமா.
சரி.
எப்படி? ராட்சச விவாகம்.
ராட்சச விவாகம்.
ஆமா. திருமணம் என்பது 8 வகைப்படும்.
எத்தனையோ வகை இருக்குது.
ஆமா. அதாவது ஆரிஷம், தெய்வம், பிரஜாபத்தியம், காந்தர்வம், ராக்கதம் என்று நிறைய திருமண வகைகள்.
சரி.
8 வகைப்படும். அதிலே ராட்சச விவாகம் என்றால் ஒருவருக்கொருவர் போர் செய்து என்னை ரதத்திலே கவர்ந்து சென்று என்னுடைய கணவராகிய ஆளாள அழகு மன்னன் அர்ஜுன மன்னன் என்னை மாலையிட்டார்.
அப்படியா?
ஆமா.
சரி.
அப்படி அவர் திருமணம் செய்யும் பொழுது அந்த ரதத்திலே என்னை ஏற்றிக்கொண்டு செல்லும் பொழுது நான் ரதத்தை நான் தான் செலுத்தினேன்.
அந்த ரதம் ஓட்டுனது நீதான்.
ஆமா. எனக்கு புறவி ரதமானது ஓட்ட தெரியும்.
சரி.
புறவிகளை தேரில் பொருத்தி பூட்டி எவ்வளவு வேகமாக இருந்தாலும் சரி எனக்கு சாரதி ஓட்ட தெரியும்.
தெரியும்.
ஆமா.
சரி.
அப்படி தீர்த்த யாத்திரை வரும் பொழுது அந்த ஆளாள அழகு மன்னன் அர்ஜுனர் என்னை கைபிடித்தார்.
சரி.
அப்படி அவருக்கு நான் மனைவியாக வாய்த்து.
சரி.
யாரு?
யாரு? அர்ஜுன மகாராஜன்.
முதலிலே வளையாத வில்வளைத்து வஞ்சியை வாழையிட்டார். யார? எங்க அக்காவாகிய அம்மன் திரௌபதி பாஞ்சாலிய.
சரி.
இரண்டாவதாக நாகக்கண்ணி, சுபத்திரை, அல்லி, சித்ராங்கதை, அதாவது மின்னலொளி என்று எண்ணற்ற மனைவிமார்களினுடைய கணவருக்கு முறையில்லாத பெண்கள், அக்கா தங்கச்சி முறையாக பொம்பளைங்க கூட அதாவது அர்ஜுன மன்னன் என்றால் ஆசைப்படுவாங்க.
சரி. ஓ, அப்பேற்பட்ட அழகு. அழகு.
32 லட்சணம். மார்பிலே எப்படி, முதுகிலே மச்சரேகை, தொப்பிலே உமயமாணிக்கம், பாதத்திலே செந்தாமரை, பல்லிலே பரசுமீனை என்று பல லட்சணம் பொருந்திய என்னுடைய கணவர் அர்ஜுனமன்னனாக இருந்தாலும் அவருக்கு நான் மனைவியாக வாய்த்து என்னுடைய அண்ணாராகிய ஹரி பரந்தாமன் ஆனகுந்தி மாநகரத்தை எனக்கு சீதனமாக கொடுத்தார்.
சரி. அப்படியா?
ஆமா.
இப்ப அந்த நகரத்துல இருக்கிற நீ.
அந்த நகரத்தில் இருந்தாலும் என்னுடைய கணவரும் நானும் மாலை தரித்த பின்பு ஒருவருக்கு ஒருவர் இன்பத்தை பகிர்ந்த பிறகு எனக்கு ஆளால ஒரு அபிமன்னன் என்ற ஒரு வீர திருமகன் பையனாக பிறந்திருக்கிறான்.
சரி. ஓஹோ, பையனா? சரி.
என்னுடைய மகனோ வீரவாள் அபிமன்யு.
அபிமன்யு.
ஆமா.
சரி.
என்னுடைய மகனோ அபிமன்யு. அப்பேற்பட்ட மகனை பெற்றெடுத்து இந்த அரண்மனையிலே நான் வாழ்ந்து வருகிறேன்.
சரி.
இருந்தாலும் என்னுடைய கணவருக்கு நேரிட்ட எதிரிகள் யாரு? கௌரவர்கள், துரியோதனாதிகள், 100 மன்னர்கள்.
சரி.
அவங்கதான் எங்களுக்கு எதிரி.
எதிரிங்க.
நாங்களோ என்னுடைய கணவன்மார்களுடன் பிறந்தவர்கள் 5 பேர், பஞ்ச பாண்டவர்கள்.
சரி.
ஆமா. ஒருவருக்கு ஒருவர் நாட்டிற்காக, நகரத்திற்காக, இந்த பாலும் மண்ணுக்காக அடித்து உதைத்து அதாகதம் செய்வது போல எப்படி?
ஓஹோ.
கையினால் பகடையாடி காடுவனும் ஓட்டு வைத்தார்.
சரி.
சூதினால் பகடையாடி தோற்கடித்தார் பாண்டவரை. பகடையில் தோற்ற பாண்டவர்கள் 12 வருட காலகம் ஆண்டு 12 அஞ்ஞாத வாசம் முடித்து அஸ்தினாபுரம் வந்து நாடு கேட்டதற்கு கொடுக்க மறுத்து விட்டான்.
சரி.
துரியோதனன். அதனால என்னுடைய அண்ணார் தூது சென்ற பிறகு நாட்டை கொடுக்க மறுத்து விட்டதனால் யுத்த பிரகடனம் செய்து விடிந்தால் எட்டாவது நாள் சண்டை.
ஓ, சண்டை ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா. பாரத போர் துவக்கம் செய்து யாரு? என்னுடைய அக்காவாகிய நாகக்கண்ணி, அவனுடைய மகனாகிய யார்? அரவானை. முதல் நாள் பாரத போர் துவப்பதற்கு முதல் நாள் அந்த காளி கோவிலுக்கு பலியிட்டு பாரத போர் துவக்கம் செய்து இன்றோடு 7 நாள் முடிந்து விட்டது.
சரி. 7 நாள் முடிஞ்சு போச்சு.
விடிந்தால் எட்டாவது நாள் சண்டை. இந்த அதாவது பாண்டவர்கள் பக்கம் யாரு சண்டைக்கு போவது? அங்கிருந்து யார் இங்க சண்டைக்கு வராங்க? இன்று எந்த அணி வகுத்து யாரு பக்கம் யார் நின்று சண்டை செய்வது என்று ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறோம். அதனால அறிந்ததற்கும் அறியாததற்கும் தெரிந்ததற்கும் தெரியாததற்கும் நந்தனந்தன் நாராயணன் பச்சை திருமேனி மாயன் பாற்கடலில் பள்ளி கொண்ட எம்பெருமான் மாயக்கண்ணன் என்னுடைய அண்ணா இருக்கிறார்.
சரி, பாலாஜி.
இருந்தாலும் அவரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும்.
சரி.
அதற்கு முன்பதாக என்னை தொழில் அரண்மனையில் இருக்கிறார்.
சரி.
அவரை அழைத்து வந்தால் பிறகு ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஓ, அவரை தேடி போலாமா?
ஆமா. அதனால என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும்.
சரி.
யாரு? அர்ஜுன மன்னனை.
சரி.
புறப்படு, போகலாம்.
கிளம்பு. கணவராகிய அர்ஜுன மன்னனை தேடி செல்ல இப்பொழுது அர்ஜுன மகாராஜன் சபை தர்பார் மற்ற விஷயம்.